சங்ககிரி ஆர்எஸ் பகுதியில் காவிரி குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் வீண், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. சேலம் மாவட்டம் சங்ககிரி ஆர்எஸ் பஸ் ஸ்டாப் பகுதியில் மக்கள் பயன்பாட்டிற்காக செல்லும் காவிரி குடிநீர் குழாய் உடைந்து கடந்த ஒரு மாதமாக குடிநீர் வீணாகி வருகிறது. இதனால் சங்ககிரி ஆர்எஸ் கஸ்தூரிப்பட்டி பகுதி மக்களுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உள்ளது. இதுகுறித்து சங்ககிரி பேரூராட்சி மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளிடம் மக்கள் புகார் அளித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கோடை காலத்தில் தண்ணீரின்றி மக்கள் சிரமப்படும் இந்த வேளையில் குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் வீணாவதை தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சங்ககிரி பேரூராட்சி உட்பட்ட 17வது வார்டு பஸ் ஸ்டாப் அருகில் குடிநீர் குழாய் உடைந்து ஒரு மாதமாக வீணாக டிச்சியில் கலப்பதனாலும் சங்ககிரி பேரூராட்சி பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு ரொம்ப அபாயமாக உள்ளது. இதுவே பல முறை விண்ணப்ப புகார் செய்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது மேல் நடவடிக்கை எடுத்து உடனடி சீர் செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். போதுமா?
உங்க பேரு?
இப்படிக்கு ஊர் பொதுமக்கள் பி. சின்னசாமி, சங்ககிரி ஆர்எஸ்.